இப்போ நாம் இருக்கிற இடம் தருமபுரி நடுகல் அகழ் வைப்பகம். வழக்கமாக ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே அகழ் வைப்பகம் இருக்கும் கவர்மெண்ட் சார்பாக. ஆனால் தமிழ்நாட்டிலேயே நடுகல் அகழ் வைப்பகம் இருக்கிறது முக்கியமாக தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்ட அருங்காட்சியகங்கள் மட்டும்தான். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் கிடைக்கப்பட்டுள்ள மிக முக்கியமான நடுகற்கள், குறிப்பாக ஆவணப்படுத்தப்பட்ட நடுகற்களை 75% மேலான நடுகல் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் கிடைச்சிருக்கு. அந்த வகையில் இந்த நடுக்கல் அகழ்வாய்ப்பகத்தில் தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிடைக்கப்பட்ட நடுகற்களை பார்க்க முடியும். இங்கே உள்ள நடுகற்கள் எல்லாமே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை தான் இங்க எல்லாமே வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து சந்தூர்ல கிடைக்கப்பட்ட ஒரு நடுகல், கல்வெட்டுகளோடு இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த நடுகல் பார்த்தீங்கன்னா தலையை காணோம், உடம்பு மட்டும் தான் இருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தூர்ல கிடைச்ச நடுகல் தான். சந்தூர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி பகுதி பக்கத்துல சந்தூர்ன்ற ஊர் அமைஞ்சிருக்கும். இதுவுமே சந்தூர் நடுகல் தான். இங்க காணப்பட்ட நடுகல்ல பெரும்பாலான நடுகற்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தூர்ல கிடைச்ச நடுகற்கள், ஆனந்தூர்ல கிடைச்ச நடுகற்கள், இதுவும் சந்தூர் நடுகல். அதே மாதிரி வந்து நவக்கண்டம் பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்துக்கு அருகில் உள்ள பெண்ணேஸ்வரம் மடத்தில் உள்ள நவக்கண்ட சிற்பங்கள் இதெல்லாமே இங்க இருக்கிறத பார்க்க முடியுது. எல்லா நடுகற்கள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அது எங்க கிடைச்சிருக்கு, எந்த நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்ற தகவல் வச்சிருக்காங்க. இது பாருங்க, தேவர் குந்தாணியில் கிடைக்கப்பட்ட ஒரு நந்தி சிலை. இதுல கட்டணம் பாருங்க, பெரியவர்களுக்கு 5 ரூபாய், சிறியவர்களுக்கு 3 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் கட்டணம் எவ்வளவு வசூலிக்கிறாங்கன்ற மாதிரி தகவல் பிடிச்சிருக்காங்க. வீடியோ எடுக்கிறதுக்குமே சார்ஜஸ் உண்டு, போட்டோ எடுக்கிறதுக்கும் சார்ஜஸ் உண்டு. இது வந்து பாருங்க பீரங்கி. அதற்கடுத்து இதுவும் பார்த்தீங்கன்னா சந்தூர்ல கிடைக்கப்பட்ட ஒரு நடுகல் தான். அந்த நடுகல் வந்து பிரம்மாண்டமா இருக்கு, மிகப்பெரிய நடுகல் இது. ஆனா வந்து உள்ள என்ன தகவல்கள் இருக்குன்றது கிளியரா இல்லை, கல்வெட்டுகளோட இருக்கு. மற்றும் ஒரு பீரங்கி. நுழம்பர் காலத்தோட தூண், இங்க ஒரு தூண் இருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு தூண் இருக்கும், நுழம்பர் கால தூண் இது. அதுக்கடுத்து பெண்ணேஸ்வரம் மடத்துல கிடைக்கப்பட்ட நவக்கண்ட சிற்பம். நவக்கண்ட சிற்பம்னா ஏதோ ஒரு காரணத்திற்காக, தெய்வத்திற்காகவோ மன்னனுக்காகவோ இல்லை போர் வெற்றிக்காகவோ ஏதோ ஒரு வேண்டுதலுக்காகவோ தன்னை தலையை தானே துண்டித்துக் கொள்ளுதல்.
இதுவும் பார்த்தீங்கன்னா சந்தூர் நடுகள் தான் இது. ஆனால் வந்து கிளியராக இல்லை, ஃபுல்லாக எல்லாம் அழிஞ்சிருச்சு, காலத்தால் அழிஞ்சிருச்சு. இதுவும் பாருங்க சந்தூர். இங்கே உள்ள பெரும்பாலான நடுகர்களும் சொன்ன மாதிரி சந்தூர்ல தான் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஆனந்தூர், பாலவாடி, செக்கோடி. இதுங்க பாருங்க, மன்னனும் அரசனும் அரசியும் உள்ள மாதிரி ஒரு நடுகள். இது வந்து பாலவாடி. இந்த புலிக்குத்தி பொட்டான்கள் பாருங்க, ஆனந்தூர்ல இருந்து எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய புலிக்குத்தி பொட்டான்கள். அதே ஒரு பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்றது தெரியுது. அந்த உருவங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கிறது தெரியுது. அதே மற்றும் ஒரு புலிக்குத்தி பொட்டான்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா மிக மிக பிரம்மாண்டமாக இருக்கு. அதே மாதிரி அதுல இந்த வீரன் மற்றும் புலி ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக அழகாக செதுக்கப்பட்டிருக்கு. இதுவும் ரொம்ப ரொம்ப கிளியரா இருக்குன்றது தெரியுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆனந்தூர்ல தான் எடுத்திருக்காங்க. இது பாலவாடி நடுகள். இது சந்தூர் நடுகள். சந்தூர்ல கிடைக்கிற நடுகள் எல்லாமே காலத்தால் முந்தையதா இருக்கணும். அதே மாதிரி வந்து பராமரித்து பெரும்பாலும் தேய்மானம் அடைஞ்சிருச்சு. தருமபுரி மாவட்டம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து கன்னடா மற்றும் தெலுங்கு. குப்பம் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு பேசுறவங்க அதிகமாக இருப்பாங்க. ஒசூர் பகுதியில் வந்து கன்னடா, ராயக்கோட்டை பக்கம் கன்னடா கல்வெட்டு தெரியும். அந்த மாதிரி வந்து தெலுங்கு கல்வெட்டுகள் இருக்கிறத பார்க்க முடியுது.
அங்கே நம்ம அதிகமாக
தகடூர் மிக மிக முக்கியமான ஒன்று அதியமான் பெருவழிக்கல்.
சரிங்களா?
இந்த பதிகால் பள்ளம்ன்ற பகுதியில் இருந்தது. இப்போ வந்து நாங்கள் சின்ன பசங்களா இருக்கும் போதெல்லாம் அங்கே விளையாடிட்டு இருப்போம். இப்போ கொண்டு வந்து மியூசியம்ல வச்சிருக்காங்க. வணிக வழிப்பாதையை சொல்லக்கூடிய ஒரு பெருவழிக்கல் அதியமான் காலத்தியது. இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தூர் நடுகள் தான்.
பார்த்தாச்சு சார், பார்த்தேன் வரேன். நானும் நல்லா இதுதான் நல்லம்பள்ளி தான் நானும்.
கல்வெட்டுகளோட இருக்கிறத பார்க்க முடியுது.
ஆ, அதுதான் சார்.
இந்த நடுகள் பார்த்தீங்கன்னா காவேரி பட்டத்திலிருந்து எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலை மடிச்சு உட்கார்ந்துக்கிற மாதிரி பொசிஷன்ல ஒருத்தர் இருக்கிறத பார்க்க முடியுது. பக்கத்துல ஒருத்தர் நிக்கிற மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்கு. கண்ணனும் கோபியரும் உள்ள ஒரு சிலை. இது வந்து மாதேமங்கலம் பகுதியில் கிடைக்கப்பட்ட ஒரு சிலை. இது மியூசியத்தை வச்சிருக்காங்க. அதே மாதிரி பழைய தமிழ் மெய்யெழுத்துக்களோட வளர்ச்சி என்ன அப்படின்றதையும் இங்க உள்ள ஒரு போர்டில் வந்து எழுத்துக்கள் எப்படி வந்து வளர்ச்சி அடைந்ததுன்ற மாதிரி தகவலையும் கொடுத்துருக்காங்க. இது வந்து கல்வெட்டுகளை படிச்சு பார்க்குறவங்களுக்கு வசதியா இருக்கும்.
அது உள்ள வந்து சார் மியூசியம் சார், கத்தி இதெல்லாம் உள்ள அதெல்லாம் இருக்கும். இங்கே நடுகல் மட்டும் வெளியே இருக்கும்.
அதே மாதிரி முழுக்க முழுக்க பாருங்க, சுத்தி வந்து உங்களுக்கு கல்வெட்டுகளோட ஒரு மதிகோன்பாளையம் நடுகள், அதுக்கடுத்து மல்லியம்பட்டி நடுகள்.
பனையக்குளம் நடுகல். இதெல்லாம் ஒரு அற்புதமாக இருக்கு பாருங்க. வில்லு வச்சிருக்கிறோம், கையில கத்தி ஏந்தி இருக்கான். ரொம்ப ரொம்ப அற்புதமான நடுகல்கள் இதெல்லாம். அதே மாதிரி சமணர் சிற்பமும் தருமபுரியிலேருந்து இருக்கு. அந்த சமணர் சிற்பத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேர், ரெண்டு சமண தீர்த்தங்கர் உள்ளது போல சமணர் சிற்பம். அது பக்கத்திலே பார்த்தீங்கன்னா பாலவாடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட மற்றொரு நடுகல் இருக்கிறது பார்க்க முடியுது. அதற்கு அடுத்ததாக கடகத்தூர்லேருந்து எடுக்கப்பட்ட ஒரு புத்தர் சிலை. கடகத்தூர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஏரியா. இதில் ஏற்கனவே வந்து நம்ம செல்லியம்மன் சிலைகள் கோயில் எல்லாத்தையும் போட்டிருக்கோம். இது வந்து மஞ்சு விரட்டு நடுகல், ரொம்ப ரொம்ப முக்கியமான தருமபுரி மாவட்டத்தில் ஒரு வீரன் வந்து மஞ்சு விரட்டு, அதாவது காளை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மஞ்சு விரட்டு நடுகல் இருக்கிறது பார்க்க முடியுது. அதே மாதிரி வந்து புலிகுத்தி பட்டான்கள். இந்த மஞ்சு விரட்டு நடுகளை பற்றி ஒன்று சொல்ல விஷயம் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து மஞ்சு விரட்டுன்றது வந்து சவுத்தில் இருக்கிற மாதிரி கிடையாது. அந்த காளைக்கு மேலே பண கட்டுறதுலாம் கிடையாது. இது வந்து ஆணிரை அந்த சங்ககால போர் நிகழ்ச்சியான இது உங்களுக்கு எப்படின்னா ஆணிரைகளை வந்து கடத்தி செல்வதும் அது மீட்டுதலுமான போர் நிமித்த குறியீடுகளை உள்ளடக்கியது தான் தகடு நாட்டில் காணப்படும் மஞ்சு விரட்டு நடுகள். அதாவது ஒரு நடுகல்கள் நிறைய வந்துட்டு இருக்கு பாருங்க. ஜெகதேவி நடுகல், இதுவும் ரொம்ப அற்புதமா இருக்கு. அதாவது மயில்கள் பக்கம் ஒரு நந்தி இருக்காரு, பாலவாடி நந்தி. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குந்தாணியில் உள்ள சதிக்கல். மியூசியத்தை சுற்றி, அதாவது ஃபர்ஸ்ட் மியூசியம் மட்டும் தான் இருந்தது. மியூசியத்தை சுற்றி எங்கெங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கே எல்லாமே வந்து ஃபுல்லாக நடுகர்கள் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப அற்புதமான இருக்கு. இதுக்கான முயற்சிகள் எடுத்தவங்க எல்லாத்தையும் வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவக்கண்ட சிற்பம். வழக்கமாக ஒரு நபர் தான் இருப்பார். ஆனால் அங்கே ஒரு தலையை வந்து ஒருத்தர் அடுத்து தலை மேலே வச்சு எடுத்துட்டு போறாரு பாருங்க.
போயிட்டே இருக்கோம் சார். தலை
தலை இருக்கா மேலே ஒரு தலை மேலே தலையை சுமந்துட்டு போகிற ஒரு காட்சி.
பார்ப்போம்.
இந்த மாதிரி வந்து நடுகர் வந்து குதிரை மேலே போறாரு.
அது சொன்ன
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அரிய காட்சின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நடுகர்கள் எங்கேயா இருக்கான்னு தெரியல தமிழ்நாட்டில். தமிழ் பளிஞ்சரளி தமிழ் கல்வெட்டு.
குந்தாணி தான் பிளான் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு.
இந்த மாதிரி வந்து தருமபுரி மாவட்டத்தில் நம்ம காலங்காலமாக சொல்லிட்டு வர விஷயம் ஒன்று தான்.
கிருஷ்ணகிரி
இந்த சேனல் உருவாக்கப்பட்டது என்னன்னா, தருமபுரி வந்து அந்த பழைய தகடூர் நாடுன்றது தமிழகத்தில் உள்ள மிக பழமையான பகுதியாகும். இந்த பகுதியில் உள்ள பல்வேறு வரலாற்று சிறப்பு வாய்ந்த விஷயங்களை வந்து வெளியுலகுக்கு கொண்டு போய் தெரிவிக்க வேண்டும் என்பது அந்த சேனல் துவக்கப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த காணொலியில தருமபுரியில் உள்ள மிக பழமையான நடுகளை கொண்டுள்ள தருமபுரி நகர் நடுகல் அகழ் வைப்பகத்தை பார்த்தோம். மற்றும் ஒரு காணொலியில் தகடூர் நாட்டின் பெருமைகளை பேசும் மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.